உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய தை அமாவாசை என்று எப்படியாவது இந்த 3 பொருளை வீட்டிற்கு வாங்கி வாருங்கள். அது என்ன பொருள், அதை வச்சு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
தை அமாவாசை முக்கியமாக நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். இந்த நாள் வெள்ளிக்கிழமையில வருதுங்க. அதுவும் திருவோணம் நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது. திருவோண நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே பெருமாளுக்கு உரியது. ஸோ இந்த காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பல வருடங்களுக்கு அப்புறமாக வரக்கூடிய ஒரு அரிதான அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசையில நம்ம முன்னோர்கள் நமக்கு ஆசி வழங்குவதற்காக பார்த்தீங்கன்னா பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருவாங்க. மறுபடியும் பித்ருலோகத்துக்கு அவங்க போகிறதாக சொல்வாங்க. ஸோ அதனால் இந்த நாட்களில் அவங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை நம்ம செய்யும்போது அவங்க மனம் மகிழ்ந்து நமக்கு வந்து ஆசீர்வாதத்தை கொடுப்பாங்க. ஒரு வீட்டில் நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இது கூட காரணமாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான இதெல்லாம் விலகிறதுக்கு உங்கள் முன்னோர்களை மகிழ்விக்கிறதுக்கு இந்த நாள் முன்னோர் வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லைங்க, தெய்வ வழிபாடு முக்கியமாக பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு, உங்கள் குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் செய்யலாம். தான தர்மங்கள் செய்யலாம். இந்த நாளில் நம்ம என்ன செய்கிறோமோ அது வந்து பல மடங்கு பலனை கொடுக்கும். அப்படின்றதுனால இந்த நாளில் விரதம் இருந்து புனித நதிகளில் நீராடுறது நம்ம பாவங்கள் நீக்கும், ஏன் நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா முன்னோர்கள் உங்கள் வீடு தேடி வருவாங்க. இந்த முக்கியமான நாளில் நம்ம வீடு தேடி வரக்கூடிய முன்னோர்களுக்கு நம்ம வழிபாடுகள் செய்யாமல் விட்டுருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுக்குமா. இதனாலேயே அது வந்து நமக்கு பித்ரு தோஷமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பித்ரு தோஷம் ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா அது வந்து என்ன செய்ய போகுது அப்படின்னு மட்டும் என்றைக்குமே நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் ஒரு கல்யாணம் வந்து ஏற்பாடு பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த கல்யாணத்தில் பல தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பேர் அப்படின்னு வரும்போது அந்த குழந்தை பாக்கியம் தள்ளி போய்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு நோய் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. கடன் வந்து அதிகமாக இருக்குது, ஒரு நிம்மதியே இல்லைப்பா வாழ்க்கையில் அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள் அடுத்தடுத்து வருது அப்படின்னா அதுக்கு அந்த பித்ரு தோஷம் தாங்க காரணமாக இருக்க முடியும். அந்த பித்ரு தோஷம் நம்ம ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த தை அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு அவங்கள மனசார நினச்சி ஏதாவது தானம் செஞ்சீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க ஆரம்பிக்கும். அதோட நம்மளுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து நல்ல ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும். இதனாலேயே நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முக்கியமான நாட்களில் நம்ம வந்து முன்னோர்களுக்கு விருப்பமான பொருட்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பொருட்கள் எல்லாமே வச்சு படையல் வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அந்த முன்னோர்கள் நேரடியாகவே வந்து அதை ஏற்றுக்குவாங்களாம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த தர்ப்பணம் அப்படின்றது என்னால் முடியாது, இப்போ நாங்கள் வந்து வேறு இடத்துல இருக்கோம், எங்களால் தர்ப்பணம் கொடுக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 3 பொருளை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து ஒரு 3 பேருக்காவது இதை தானமாக கொடுத்தீங்க அப்படின்னாலே முன்னோர்கள் வந்து மனம் மகிழ்ந்து அவர்களுடைய ஆசையை நமக்கு வந்து கொடுப்பாங்க. முன்னோர்களுடைய ஆசை, இந்த தான தர்மம் செய்கிற புண்ணியம், இதெல்லாமே பார்த்திங்கன்னா இது வரைக்கும் இந்த பிறவின்னு கிடையாது, முற்பிறவிகளில் நம்ம செஞ்சிருக்க எல்லா விதமான பாவத்தையும் நீக்கி, நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவத்தையும் நீக்கி நமக்கு வந்து நல்ல பலன் கொடுக்கும். நம்ம முன்னோர்களுக்கு அது முக்தியை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் இந்த வருடம் வெள்ளிக்கிழமையில அமாவாசை வருவது அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒரு அமாவாசையாக இருக்குங்க. இந்த நாளில் கண்டிப்பாக நம்ம தானம் செய்யலாம், புண்ணிய நதிகளில் நீராடலாம். இதெல்லாமே வந்து ரொம்ப நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்க வேணும். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம வந்து முக்கியமாக தானம் செய்ய வேண்டிய பொருட்கள் என்ன, யாருக்கு வந்து அதை தானம் செய்யணும் அப்படின்றதும் ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த வகையில் நம்ம முதலாவதாக தானம் செய்யக்கூடியது காகம். ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் அந்த அமாவாசை அன்னைக்கு கொஞ்சமாக எள் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. தயிரும் எள்ளும் வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் நம்ம சாப்பாடு செய்வோம்ல, எப்போவுமே காகத்துக்கு வைக்கிறோம் அப்படின்னா முதல் சாப்பாடை தான் நம்ம வைக்கணுமே தவிர நம்ம எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காகத்துக்கு வைக்கக்கூடாது. நம்ம வீட்டில் முதல் சாப்பாடு செஞ்சுட்டு அதை வந்து கொஞ்சம் தயிர் சாதம், அது கூட எள், இல்லை தயிர் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வெறும் எள், ஆனால் கண்டிப்பாக கருப்பு எள் நம்ம வந்து பயன்படுத்தணும். அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காகத்துக்கு முதல்ல சாப்பிட வைக்கணும். தர்ப்பணம் செய்திருந்தாலும் சரி, இல்லை தர்ப்பணம் செய்யாமல் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இதை வந்து கண்டிப்பாக செய்யுங்க. அடுத்ததாக நம்ம சொல்லக்கூடியது பசு மாடு. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயோ இல்லை ஏதாவது கோவில் மடங்களையோ பசு வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பசுக்கு தவிடு இருக்கு இல்லையா, அந்த பசு சாப்பிடக்கூடிய கோதுமை தவிடு, அந்த தவிடை இந்த நாளில் வாங்கி நம்ம வந்து தானமாக கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த கோதுமை தவிடையும் வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. அடுத்ததாக மீன். கோவில் குளங்கள்லாம் பார்த்திங்கன்னா மீன்கள் இருக்கும். அந்த மீன்களை நம்ம முன்னோர்களை நினச்சி ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த பொறி வந்து வாங்கி போடுங்க. கண்டிப்பாக இந்த அமாவாசை நாளில் இந்த 3 உயிர்களுக்கு நீங்கள் உணவிட்டீங்க, தானம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களை தேடி நல்ல யோகம் வந்து வரும். இது வரைக்கும் எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு இருந்த நீங்கள் ஒரு நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. உங்களுக்கு அந்த சுப காரிய தடைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தடைகள் எல்லாமே விலகி வீட்டில் ஒரு சுபிக்ஷம், ஒரு மகிழ்ச்சி அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசையினால் அவங்களும் வந்து முக்தி அடைகிறதுக்கும் அவங்க உங்களுக்கு வந்து நல்ல ஆசி வழங்குறதுக்கும் இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.